Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றிலாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இறால் வந்து எப்படி சுத்தம் செய்கிறது, அது எப்படி நம்ம வந்து நல்லா சுத்தமான முறையில் சமைச்சு ரொம்பவுமே சுவையான முறையில் நம்ம வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு பரிமாறுறது, அப்புறம் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான முறையில் எப்படி வந்து நம்ம வந்து வெஜ் பிரியாணி எப்படி ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக ரெடி பண்ணுறதுன்றதை பற்றியெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் பல வகையான பயனுள்ள tips எல்லாம் தரப்பட்டிருக்கு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிப்ஸை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னா, நம்ம வந்து பால் காய்ச்சி நம்ம ஃபஸ்ட்டு வந்து வச்சிடுவோம். இப்படி நம்ம வந்து பால் காயப்படுற பால் வந்து வைக்கும்பொழுது அது வந்து ரொம்ப சூடாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம அதை ஆறுறதுக்காக நம்ம அப்படியே வந்து ஓப்பனில் வைக்க முடியாது. அதில் ஏதாச்சும் தூசு இல்லை பூச்சி ஏதாச்சும் வந்து விழுந்துடுமோ நமக்கு பயம் இருக்கும். அப்படி விழாமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இது போல் வந்து நம்ம யூஸ் பண்ணுற வடிகட்டுறதுக்கான ஒரு ஜல்லடை போல் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வடிகட்டு தான். அதை வச்சு நீங்கள் இது போல் வச்சுட்டு நீங்கள் காத்தோட்டமாக நீங்கள் இதை வைக்கும்பொழுது இதில் வந்து எந்த தூசுமே படாது, பூச்சி வண்டு இது போல் எதுவுமே வந்து இதில் வந்து விழாமல் இருக்கும். இது போல் இந்த ஹோல்ஸ் வழியாக அதில் இருக்கிற எல்லாமே வந்து வெளியே வந்து பால் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து காஞ்சிடும். இது போல் வந்து நல்லா வந்து உங்களால் ஈஸியாக ஆற வச்சிட முடியும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து லைட்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து நம்ம வந்து சரியான முறையில் வந்து க்ளீன் பண்ணலைன்னா அது வந்து சீக்கிரமே வந்து கெட்டு போயிடும். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். இது வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மலாக எந்த ஒரு பேஸ்ட்டாக இருந்தாலும் போதும். இது போல் வந்து கொஞ்சமாக வந்து பேஸ்ட் எடுத்து இதில் நீங்கள் தடவிக்கணும். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற லிக்விடு இல்லை வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணும்போது இந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆகாது. இது போல் வந்து கொஞ்சமாகவே நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணாலே போதும். இது போல் ஃபுல்லாக வந்து இது மேலே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடணும். ரொம்பவும் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியில் நார்மலாக ஏதாச்சும் பேப்பர் வச்சு நீங்கள் நல்லா டிஷ்யூவாக தொடச்சி எடுக்கும்பொழுது அது வந்து ஈஸியாகவே வந்து அதில் இருக்க பிசு பிசுப்பு, எண்ணெய் கறை இது எல்லாமே வந்து நீங்கி ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இது போல் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் இந்த லைட்டருடைய இந்த நடுப்பகுதியெல்லாம் வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து சுத்தமாக தொடச்சி வச்சுக்கிறது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். இல்லைன்னு சொன்னால் அது ரொம்பவுமே வந்து பழுதடைஞ்சிரும், இல்லை எண்ணெய் பிசு பிசுக்கெலாம் படிஞ்சு வீணாக போயிடும். இங்கே பாருங்கள், லைட்டாக ஒரே ஒரு ட்ராப் தான் வச்சு நான் இதில் தொடச்சேன், எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடுச்சி. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இஞ்சியை வந்து நார்மலாக கத்தி இல்லைன்னா ஸ்பூன் வந்து வச்சு நம்ம வந்து அதை வந்து பீல் அவுட் பண்ணுவோம். அப்படி பீல் பண்ணும்போது அதில் அதிக அளவில் வந்து இஞ்சி வந்து வீணாக போயிடும். தோல் மட்டும் போகிறது மட்டும் இல்லாமல் இஞ்சியுமே வீணாக போயிடும். அதுக்கு பதில் இது போல் நம்ம வடிகட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது மேலே வந்து நல்லா இது போல் வந்து ஸ்க்ரப் பண்ணாலே போதும். இங்கே பாருங்கள், இது மேலே இருக்க தோல் மட்டும் வரும். அதிக அளவில் இஞ்சி வந்து வீணாக போகாமல் இருக்கும்.
நம்ம வீட்டில் ஜூஸ் வடிகட்டுற இந்த வடிகட்டி இருந்தாலே போதும், இது மேலே இருக்கிற மண்ணும் சேர்ந்தே வந்து இது கூட வந்து க்ளீன் ஆகிடுது. தோல் மட்டும் இல்லாமல் அதில் மண்ணெல்லாம் இருக்குது இல்லையா, அதுவுமே வந்து ஈஸியாகவே வந்து இதில் வந்து வந்துடும். அதிக அளவில் இஞ்சி வந்து வேஸ்டேஜ் ஆகாது. எவ்வளோ அழகாக வந்து தோல் மட்டும் தனியாக வந்துடுது பாருங்கள். இது இஞ்சிக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து கேரட், பீட்ரூட் இது போல் தோல் நீக்கக்கூடிய காய்கறிகளையுமே வந்து இது போல் வந்து நம்ம நல்லா வந்து இது போல் ஸ்க்ரப் பண்ணி எடுக்கும் பொழுது அதிக அளவு வேஸ்டேஜ் இல்லாமல் அது மேலே இருக்கிற தோல் மட்டுமே அழகாக வந்து வந்துடும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கேரட் அல்வாலாம் பண்ணும்போது இது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம் டீ தூள் வந்து ரொம்பவுமே வந்து வாசனையாக நல்லா டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, இன்ஸ்டன்டாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, 5 ரூபா பாக்கெட் இல்லைன்னா 10 ரூபா பாக்கெட் காப்பி தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் மட்டுமே வந்து டீ தூள் கூட கலந்து எடுத்துட்டிங்கன்னா வேறு லெவலில் வந்து டீ வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருந்தது. அதுலேருந்தே வந்து நான் வந்து எப்போவுமே வந்து இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி டீ டேஸ்ட்டாக இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான டீ ரெடி பண்ணுறதுக்கு உதவும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம விளக்கேற்றுறதுக்கு வீட்டில் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா அது ரொம்பவுமே வந்து நல்லது. இது போல் நம்ம வந்து அதிக அளவில் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்பொழுது இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கற்பூரத்தை வந்து நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. நல்லா பொடியாக ஆக்கி நீங்கள் கற்பூரத்தை போட்டு விடும்பொழுது அது ரொம்பவுமே வந்து மணமாகவும் இருக்கும். இதை வச்சு விளக்கேற்றும் போது ரொம்பவுமே வந்து பாசிட்டிவ் வைப்ஸும் கிடைக்கும். அதே போல் வந்து ரொம்ப மணமாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து எண்ணெய் வந்து கெடாமல் அப்படியே இருக்கும். இது போல் கற்பூரம் தான் ஆட் பண்ணணும்னு கிடையாது. கற்பூரம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த ஸ்மெல்லு நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை கண்டினியூ பண்ணுங்கள். அது கூட நம்ம வந்து ஜவ்வாது பவுட்ரு கூட நம்ம வந்து ஆட் பண்ணலாம். ஜவ்வாது ஆட் பண்ணும்போது இன்னுமே வந்து ரொம்பவுமே வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஸ்மெல் வந்து ரொம்ப பிடிச்சி போயிடும். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இறால் வந்து செய்யும்போது அது நடுப்பகுதியில் வந்து நரம்பு போல் வந்து அதோடைய குடல் வந்து இருக்கும். அதை வந்து இது போல் வந்து ஊசி வச்சு நம்ம லைட்டாக எடுத்தோம்னு சொன்னால் இது போல் அழகாக வந்து வந்துடும். இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம அப்படியே வந்து போடக்கூடாது. இதை இது போல் ஊசியில் வச்சு எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இது போல் நல்லா வந்து அதில் இருக்கிற அந்த உள்பகுதி எல்லாத்தையும் எடுத்துட்டு அதில் வந்து மிளகு, உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் நல்லா வந்து அதை நம்ம அப்படியே கலரி வச்சுக்கணும். அப்படி வைக்கும்பொழுது அதில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் கிருமிகள் ஏதோ இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து நீட்டாக க்ளீன் ஆகிடும்.
இது போல் நம்ம இறால் வாங்கும்போது ரொம்ப சின்ன சைஸில் இருக்கிற இறால் வாங்கணும்னு சொன்னால் அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே வந்து சமைச்சு முடிச்சிட முடியும். பெரிய இறால்னு சொன்னால் அது வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் அதிக டைம் எடுத்துக்கும். இப்படி நம்ம வதக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இது போல் நம்ம வந்து இறால் செய்யும் பொழுது நம்ம வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விடணும். அதிக அளவு எண்ணெய் விட்டிங்கன்னு சொன்னிங்கன்னா மேலுமே வந்து அதோட டேஸ்ட்டை வந்து மாற்றிடும். அதே போல் உருளைக்கிழங்கு வந்து நம்ம இதில் ஆட் பண்ணும்போது இன்னுமே வந்து சுவையை உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இறாலுக்கு கூட்டி அதிகமாக கொடுக்கும். இறாலை வந்து அதிக நேரம் வந்து நீங்கள் வந்து வேக வைக்கக்கூடாது. அப்படி வேக வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா அது வந்து லப்பர் மாதிரி வந்து ஆகிடும். அதனால் வந்து அதிக நேரம் வந்து ஓவர் குக் பண்ணிடவே கூடாது. அதே போல் நம்ம வந்து இறால் வந்து செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15லேருந்து 30 நிமிஷத்துக்கு முன்னாடி மேரினேட் பண்ணிடணும். அது கூட நம்ம என்னென்ன மசாலா வந்து ஆட் பண்ண போகிறோமோ அந்த மசாலா எல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டு அதை கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து யூஸ் பண்ணும்போது இன்னுமே வந்து சுவை ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கூட வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுறணும். அப்படி பிழிஞ்சு விடும்பொழுது அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை வந்து அதிகமாக கொடுக்கும். நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும்பொழுது ஓவர் குக் ஆகிடும். இதனால் வந்து இறால் வந்து லப்பர் போல் ஆகிடும். அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்பவுமே வந்து மாறிடும். அதனால் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கிறத விட்டுட்டு லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்து மெதுவாக வந்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இது போல் நல்லா கடைசியில் வந்து நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கும்போது ரொம்பவுமே வந்து டேஸ்டான இறால் ரெடி ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து கேரட், பீட்ரூட் இதெல்லாம் செய்யும்போது வீட்டில் வந்து பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக அவங்கள ஈஸியாக சாப்பிட வைக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். இது போல் வந்து நம்ம கேரட் செய்யும்பொழுது அது கூட ஒரு ஸ்பூன் அளவு பனை சர்க்கரை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்க்கும்பொழுது அதில் இன்னுமே வந்து டேஸ்ட் அதிகரிக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போல் வந்து நம்ம புளிக்குழம்பு, உருண்டை குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் செய்யும்பொழுது அதுலேயுமே வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்க்கும் பொழுது அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக அதிகரித்து கொடுக்கும். இதனால் வந்து எல்லாருமே வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து உருண்டை குழம்பு வச்சுருக்கேன். இது போல் உருண்டை குழம்பு வைக்கும்பொழுது இது கூடயுமே நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்க்கும் பொழுது அதில் இருக்க டேஸ்ட்டே வந்து ரொம்பவுமே வந்து தனி சுவையோடு இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் எந்த வகையான பிரியாணி செஞ்சாலுமே நம்ம வந்து பாஸ்மதி அரிசியில் செஞ்சோன்னா அது வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை அதிகமாக கொடுக்கும். அதே போல் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 20 to 30 minutes முன்னாடி நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டு கழுவி ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவாதீங்க. இதனால் வந்து அரிசி வந்து உடஞ்சி போய்டுறது நம்மளால் வந்து தடுக்க முடியும். அது போல் 20 to 30 minutes முன்னாடியே நம்ம வந்து நல்லா வந்து அலசி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
இது போல் நம்ம வந்து வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு வந்து ஒரு தனி சுவையை தர்றதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்னா வந்து தனித்தனியாக உள்ள தக்காளி, மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் இதெல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் தனியாக வந்து வதக்கி எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு வந்து அதிகமாக கொடுக்கும். இது போல் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றி அது கூட கொஞ்சம் முந்திரி, திராட்சை இதை வந்து கடைசியாக வந்து நம்ம வந்து தாளித்து ஊற்றி எடுக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை வந்து அதிகமாக கொடுக்கும். இந்த பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக நான் வந்து இவ்வளோ டேஸ்ட்டான வெஜ் பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டேன். இது கூட இருக்க அந்த நெய், அந்த முந்திரி எல்லாமே வந்து சேரும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து வெஜ் பிரியாணியில் கொடுக்கும். அதே போல் கடைசியாக வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தயிர் வந்து இது கூட ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து டேஸ்ட்டு ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் கூறியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்றதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு வேறு ஏதோ உங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சதை நான் மற்றவங்களுக்கும் வந்து சொல்ல முடியும். நீங்கள் போடுற கமெண்ட்ஸை வச்சு ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல டிப்ஸ் எல்லாம் பயனுள்ளதாக இருக்கிறதுக்கு மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு அது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.